ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது இன்னைக்கு வந்துட்டு குசேலர் தினம் அப்படின்பா. ரொம்ப விசேஷமான நாள். ரொம்ப கஷ்டப்படுறா குசேலனும் கிருஷ்ண பகவானும் ரொம்ப குழந்தையிலேருந்தே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது மேபி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்பேற்பட்ட குசேலன் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா ரொம்ப கஷ்டப்படுறார் அவர். அப்போ வந்துட்டு அவர் மனைவி சொல்கிறா, அவர் நீங்கள் கிருஷ்ண பகவானோட ஃப்ரெண்டு தானே, அவர்கிட்ட போய் நீங்கள் என்ன மாதிரி பணங்காசு வாங்கிட்டு வந்துட்டு நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே, இருபத்தி நாலு குழந்தைகளை வச்சுக்கிண்டு நீங்கள் போய் அவர்கிட்ட கேட்கலாமே அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்கிறா. பட் அவருக்கு வந்துட்டு மனசு கேட்கவே இல்லை. அவன்கிட்ட போய் நம்ம ஃப்ரெண்ட்லியாக இவ்வளோ அன்பாக நண்பனாக பழகிட்டோம், அவர்கிட்ட எப்படி நம்ம போய் காசு கேட்கறது அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்ப வருத்தப்படுறார். அப்போ வந்துட்டு நீங்கள் போய்தான் ஆகணும், ஒரு மணி அரிசி இல்லை ஆற்றுல அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பகவான் கிட்ட இவரை குசேலரை அனுப்புகிறார். அப்போ அவரை ரொம்ப மனசு நொந்து போய் விரக்தியாகி வேற வழியே இல்லாமல் அவருடைய அரண்மனைக்குள்ள காலடி எடுத்து வச்சு நிறைய பேர் அவனை தெரியாத ஒன்று யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி அவாய்ட் பண்ணி தள்ளியெல்லாம் விட்டுறா. அது எல்லாத்தையும் மீறி அவர் வந்துட்டு நான் வந்திருக்கேன்னு சொல்லுங்க அவர்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை அப்படின்னு கெஞ்சின உடனேயே உங்களை தேடி குசேலர்னு ஒருத்தர் வந்திருக்கார் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பகவான்ட்டாங்க. வேலை பண்ணப்பட்டவா போய் வாயிற்கால காவலர்னு சொல்லுவா பத்தியெல்லாம், அவள் போய் சொன்ன உடனேயே அவரை விழுந்தடிச்சுக்குன்னு ஓடி வராராம், என்னோட நண்பர் வந்திருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டு அவனை அப்படியே கட்டி அணைச்சிக்கிண்டு இவர் அப்படியே கூனி குறுகுறார். இவருக்கு ஒரு மாதிரி கில்ட்டி ஃபீலிங், கூனி அப்படியே குறுகுறார் இவர். அவரை வந்துட்டு கட்டி அணைச்சிக்கிண்டு அழைச்சிக்கின்னு போகிறார். அவருக்கு என்ன ஒரு மரியாதை பண்ணணுமோ தன்னோட ஃப்ரெண்டுங்கிறதுனால ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருந்தா நம்மளே நிறைய இது பண்ணுவோம் பத்தியால, அந்த மாதிரி ஃபுல்லாக கூப்பிட்டு வச்சு அவருக்கு என்ன சாப்பிட்றதுலேருந்து அவருக்கு அது எல்லா பணிவிடைகள்லேருந்து இவருக்கு என்னெல்லாம் நடக்குமோ அது அத்தனையும் அவருக்கும் பண்ண சொல்கிறார். ஸோ எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நீ எனக்கு என்ன கொண்டு வந்திருக்க அப்படின்னு கேட்குறார். அப்போ வந்துட்டு இவன் கொஞ்சோண்டு அவல் அவருக்கு பிடிக்குமேன்னு கட்டி கொண்டு வரான். அப்போ வந்துட்டு அந்த இத்தனை நாளைக்கு அப்புறம் என்ன நீ பார்க்க வந்திருக்க, என்ன கொண்டு வந்திருக்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் அந்த அவலை வந்து மறைச்சி வச்சுக்கிறார். அப்போ வந்துட்டு இவர் பார்த்துடுறார், என்ன கொண்டு வந்திருக்க குடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவலை வந்துட்டு ஆசையாக அவர் சாப்பிட்றார். ஒரு ஒரு வாயும் அவர் வாயில போட்டு சாப்பிட சாப்பிட அங்கே அவர் வீட்டில் பணமழை காசு மழை வீடு அத்தனையும் அவர்கள் போட்டுன்ற உடைகள் எல்லாம் மாறி போயிடுறது, வீடு மாறி போயிடுறது, பணங்காசு எல்லா இடத்துலையும் நிறைஞ்சு கிடக்கு. அத்தனை செல்வங்களும் அவாத்துல வந்து எல்லாமே அவாத்துல வந்து கிடச்சிடுறது. அப்போ இவருக்கு அதெல்லாம் தெரியாது. இவர் அவரை தேடி போகும்பொழுது நம்ம வீடே காணுமேன்னுட்டு இவர் போகிறார். அப்போது அவருடைய மனைவி குட்டிகள் எல்லாம் ஓடி வருது, அப்பா அப்பா அப்படின்னுட்டு பயங்கர சந்தோஷப்படுறார் அவர். என்னது இது, நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி இப்போதான் கொஞ்ச நேரம் முன்னாடி உங்களுடைய நண்பர் தான் எனக்கு எல்லா உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு, நம்ம குடும்பம் எவ்வளோ சந்தோஷமாக போயிருக்கு அப்படின்னு சொல்கிறார். ஸோ அப்பேற்பட்ட குசேலன் குபேரனான நாள் இன்னைக்கு. எப்போவுமே மார்கழி மாதம் வர புதன்கிழமை, முதல் புதன்கிழமை இது குசேல நாள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கொண்டாடுவா. இன்னைக்கு உங்கள் ஆற்றுல கொஞ்சோண்டு அவலை வச்சு கிருஷ்ண பகவானோட ஃபோட்டோ இல்லை குருவாயூரப்பன் ஃபோட்டோ, என்ன ஃபோட்டோ படம் இருந்தாலும் அதை இறக்கி வச்சு சந்தன போட்டு குங்குமம் போட்டு எல்லாமே வச்சு அந்த இதுக்கு இத்தனை அவலை வச்சு நீங்கள் நைவேத்தியம் பண்ணுங்கோ. ரொம்ப விசேஷம். அவருடைய பாதத்தில் ஒரு ரூபா காசு எடுத்து வைங்கோ. வச்சேன்னாக்க அடுத்த வருஷம் குபேர குசேல நாள் வரத்துக்குள்ள நம்ம குபேரன் ஆகிற அளவுக்கு கிருஷ்ண பகவான் நமக்கு தருவார். ஸோ அதனால இந்த மாதிரி இன்னைக்கு வந்துட்டு குசேலர் தினம் அப்படின்னு சொல்லுவாள். மார்கழி மாதம் வர முதல் புதன்கிழமை தான் எப்போவுமே எவ்ரி இயர் அப்படி தான் இது வரும். ஸோ இதை நீங்கள் எல்லாரும் பண்ணுங்கோ, ரொம்ப நல்லா இருக்கும்.